மத்திய இணையமைச்சர் LMurugan தமிழக அரசின் புதிய மாநில கல்விக் கொள்கையை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், முதல்வர் Mkstalin தலைமையிலான திமுக அரசு நாள்தோறும் விளம்பர மாடல் அரசியலை மட்டுமே முன்னெடுத்து வருவதாகவும் அதற்கான சமீபத்திய உதாரணமே இந்த மாநில கல்விக் கொள்கை என்றும் குற்றஞ்சாட்டினார். மத்திய அரசின் திட்டங்களுக்கு பெயர் மாற்றி தமிழில் புதிய பெயர் வைத்து ஸ்டிக்கர் ஒட்டும் பழக்கத்தில் திமுக அரசு ஈடுபட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். புதிய மாநில கல்விக் கொள்கையில் பதினோராம் வகுப்பிற்கு பொதுத் தேர்வு இருக்காது என்றும் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கு மட்டுமே பொதுத் தேர்வு நடத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மூன்று, ஐந்து, எட்டாம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு இருக்கக்கூடாது என்றும் தமிழ் மற்றும் ஆங்கிலம் ஆகிய இரு மொழிக் கொள்கையை பின்பற்ற வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தனியார் பள்ளிகளில் தேசிய கல்விக் கொள்கையின்படி மூன்றாவது மொழி கற்பிக்கும் வாய்ப்பு இருக்க அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்படுவது சமூக நீதிக்கே விரோதமாகும் என்று LMurugan சுட்டிக்காட்டினார். அவர் மேலும் திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகள் மற்றும் முதல்வரின் குடும்ப உறுப்பினர்கள் நடத்தும் பள்ளிகளில் மூன்று மொழிக் கொள்கை அமலில் உள்ள போதும் ஏழை மற்றும் பின்தங்கிய சமூகங்களைச் சேர்ந்த மாணவர்கள் படிக்கும் அரசு பள்ளிகளில் மட்டும் இந்த வாய்ப்பு இல்லாமை அநியாயம் என்று கூறினார். அதே சமயம் மாநில கல்விக் கொள்கையில் சமூக நீதி கல்வி கொண்டு வரப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளதையும் அவர் கேள்வி எழுப்பினார். திமுகவின் ஆட்சி நடைமுறையில் சமூக நீதி இல்லாத நிலையிலும் அதை பற்றி பாடம் எடுப்பது போலி முயற்சியாகும் என்று தெரிவித்தார். தாய்மொழி வழிக்கல்வி என்ற அம்சத்தை மாநில கல்விக் கொள்கையில் வலியுறுத்தியிருப்பதையும் அவர் விமர்சித்தார். ஏற்கனவே காமராஜர் காலம் முதல் தமிழகத்தில் தாய்மொழி வழி கல்வி நடைமுறையில் இருப்பதை அவர் நினைவூட்டினார். மேலும் தமிழ் கலாச்சாரம் மற்றும் பண்பாடு தொடர்பான பாடங்கள் சேர்க்கப்படும் என்ற அறிவிப்பும் வெறும் நாடகமே என்று குறிப்பிட்டார். மாமன்னர்கள் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி பேசிய பிறகே திமுகவினருக்கு அதன் முக்கியத்துவம் தெரிந்தது என்றும் குற்றஞ்சாட்டினார். இதனுடன் தமிழக முதல்வரிடம் பல கேள்விகளையும் அவர் முன்வைத்தார். பத்தாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் தமிழில் எழுத்துக்களை சரியாக எழுத தெரியாதது ஏன்? தமிழில் பேசவும் எழுதவும் சிரமப்படுவது ஏன்? எண்களை அடையாளம் காண சிரமப்படுவது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். மேலும் பள்ளி கட்டிடங்கள் இடிந்து விழும் நிலை, மரத்தடியில் வகுப்புகள் நடைபெறும் நிலை, உள்கட்டமைப்பு வசதிகள் இல்லாமை, நிதி முறையாக பயன்படுத்தப்படாதது, ஆசிரிய பற்றாக்குறை, ஆய்வக பயிற்சிக்காக அரசு பள்ளி மாணவர்கள் தனியார் பள்ளிகளுக்கு செல்வது போன்ற பல பிரச்சனைகளையும் LMurugan சுட்டிக்காட்டினார். அவர் கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களின் கட்டணத்தை அரசு செலுத்தாததால் பெற்றோர்கள் கட்டணம் செலுத்துமாறு அழுத்தம் கொடுக்கப்படுவதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருப்பதாகவும் குறிப்பிட்டார். மத்திய அரசு தனது பங்கிற்கு நிதி வழங்கிய பின்னரும் மாநில அரசு அதனை செலுத்தாதது வருந்தத்தக்கது என்றும் LMurugan தெரிவித்தார். இறுதியாக தமிழில் பெயர் வைத்தாலே அது மக்கள் பயன்பெறும் திட்டமாகாது, விளம்பரத்திற்காக வெளியிடப்படும் திட்டங்கள் எந்த பயனும் தராது எனவும் இந்த மாநில கல்விக் கொள்கை அரைத்த மாவை அரைக்கும் அரசியல் நாடகமே எனவும் LMurugan வலியுறுத்தி பேசினார்.